என்னை பற்றி ஒருத்தர் தப்பாக எழுதிக்கிட்டே இருந்தார். சும்மா murugar அழைக்கிறான்லாம் ஒன்றுமே இல்லைன்ட்டு ஒரு நாள் அவருக்கே ஃபோன் போட்டேன். என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன திட்டினா உங்களுக்கு எதுவும் பணம் வருதுன்னா ஓகே நல்லா இருங்க.
ம்.
திட்டும் போது முருகா அப்படின்னு நான் சொன்னேங்க. என்னையா மயிறு murugar போயா அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சினிமாவில் ஒரு பிரச்சனைன்றப்போ murugar கோயிலில் இருக்கங்கன்னு என்னையா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
பிசினஸ் மேன், பார்ட்னர் யாரா இருந்தாலும் சரி, என்னை பத்தி பேச உங்களுக்கு உரிமை இருக்கு. murugan ஐ பத்தி பேசினா நான் ஏத்துக்கவே மாட்டேன். இறங்கி எவ்வளவுக்கு எவ்வளவு சண்டை போட முடியுமோ போடுவேன். என் குடும்பத்தை அழிச்சல, உன் குடும்பத்தை நான் அழிக்காம விட மாட்டேன்றான்ல அப்படி இவன் சொல்றப்பயே இவனோட இவனோட இருபது சதவீத பலம் வந்து அவங்க அவனுக்கு போயிடும். சார், எதிரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட எதிரியோட குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைங்க. கோவில்ல இறை சக்தி உங்களுக்கு வேலை செய்யணும்னா யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம போய் சாமி கும்பிட்டாங்க. உங்க முன்னாடி இருக்கிறவனை திட்டி ஹலோ இப்படி பின்னாடி வா சாமி பார்க்க விட மாட்டேன் அப்படின்லாம் பேசாம உங்களால முடிஞ்ச சாமி கிட்ட போய் பாருங்க. இல்ல கிட்ட பாக்குற அளவுக்கு தகுதியை வளர்த்துக்குங்க. சார், கெட்டவன் செத்தா உடனே பிறந்துடுறான் சார். உடனே அவனுக்கு இயற்கை வேலை செஞ்சு போ நீ இப்படிதான் அனுபவிக்கணும்னு அமைச்சு. ஆனா நல்லவன் செத்தா இந்த இயற்கை என்ன பண்ணுதுன்னா அவனோட விதி நேரத்தை மாத்துது. உங்க வீட்டுக்காரம்மா முருக முருக பக்தர்களா இருந்தாங்கன்னா திட்டாதீங்க. ஒண்ணு அவங்க பக்திக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இல்லையா நல்லபடியா கும்பிடுன்னு சொன்னீங்கன்னா அவங்க கும்புற புண்ணியம் இருக்குல்ல சார், அவங்களுக்கு கிடைக்குது இல்ல, அவங்களுக்கு கிடைக்கிறதோட இருபது மடங்கு புருஷனுக்கு வரும்.
நிச்சயமா.
புருஷன் செய்யற தொழில சக்சஸ் ஆவாங்க. ரொம்ப முருகா முருகான்னு போய் சாமி கும்பிட்டு பைத்தியமாக போற ஒரு ஒரு வீட்டுக்காரெல்லாம் தெரிஞ்சுட்டாரு அவன் மனைவியை, எப்போ பார்த்தாலும் கோயில்ல இருக்கா அப்படின்னு சொல்லி அம்மா ஓன்னு அழுகுறான். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க சார், இந்த முருக பக்தர்களுக்கு பிரச்சனை என்னைக்கு வரும்னா செவ்வாய்க்கிழமை தான் வரும். செவ்வாய்க்கிழமை தான் கோயிலுக்கு போகலாம், நீ கோயிலுக்கே போக விடாம விபத்தாகி தலையே போற விபத்தை உனக்கு சின்னதாக கால் ரத்தத்தோட போ முடிக்கிறாரு.
ம். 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 சாய்பாபா பத்தி நெறைய விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் நெறைய கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஒருத்தர் நடந்துச்சு, நான் கண் கூடாவே நடந்துச்சு. எல்லாரையுமே விமர்சிப்பாருங்க சார் சோசியல் மீடியால. அவரோட பெண் குழந்தை வந்து மோச வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரும்போதுங்க சார். இப்போ பல பேர் சொல்லுவாங்க, என்னால் தான் நான் வளர்ந்தான், குப்பையில் இருக்க வேண்டிய நான் தான் வளர்த்து விட்டேன், வளர்த்ததுக்கப்புறம் இப்படி பண்ணானு திட்டுவாங்க.
ம்.
இன்னொருத்தன் சொல்றான், சிவனேன்னு இருந்தேன் இவனால நான் மொத்தமாக அழிஞ்சேன்றான்ல. அப்படி ஒரு விஷயமே கிடையாதுங்க சார்.
ம்.
நான் கர்மா ரிசல்ட் கண்டுபிடிச்சு சொல்றேன். ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரப்போங்க சார், விதியும் நேரமும் ஒன்றா சேர்ந்து செயல்படுறது வந்து குறைவுங்க சார்.
ம்.
தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்களுக்கு வந்து விதியும் நேரம் தனித்தனியாக வேலைங்க சார்.
ம்.
விதி நல்லதாக இருக்கும், நேரம் கெட்ட நேரமாக இருக்கும்.
ம்.
விதியும் நேரமும் நல்லா இருந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப குறைவுங்க சார்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சில பேர்லாம் நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் பொது வாழ்க்கையிலேயே.
ம். ம். ம்.
இப்போ நேற்று வந்து கோவை செல்வராஜ்னு ஒருத்தர், ஒரு அரசியல்வாதி.
ம்.
அந்த அரசியல்வாதிக்குள்ள எவ்வளோ உள்ள எவ்வளோ பெரிய ஆன்மீகம் இருக்கு பாருங்க. அவரோட பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த மனிதனா இப்படி பேசுறாரு.
ம்.
அப்போதான் நான் நினைச்சேன், ஓ நம்மள மாதிரி மாறணும்னு இந்த உலகத்துல இருக்காங்க.
ம்.
அவ்வளோ சார் ஆன்மீகத்தை பற்றி அவ்வளோ பேசுறாரு சார்.
ம்.
மிரண்டேன். ஒரு எம்எல்ஏவா இருந்த சட்டமன்ற உறுப்பினருக்குள்ள இவ்வளோ ஒரு ஞானமா? இது இதுதான் ஏற்றுக்கிற பக்கம் வரணும், அக்செப்ட் பண்ணிக்கிற பக்கம் வரணும்.
ம். இப்ப இ நீங்க வந்து சொன்ன மாரி நானே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அப்போ
உங்களுக்கு நான் நெறைய வாட்டி பேசியிருக்கேன். நம்மளால வளர்ந்துட்டோம்ன்ற நெனப்பு யாருக்குமே இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி நினைக்கிறத விட்டுருங்க, உங்களால் எவனும் வேலை கிடையாது.
ம்.
அப்போதான் அவனுக்கு கண்டுபிடிச்ச என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வந்தப்போங்க சார், நல்லவன் இவனை தேடி வராங்க சார்.
ம். ம்.
வந்து இவனுக்கு உண்டான ஹெல்ப் பண்ணி விட்டு ஏற்றி விட்டு போயிடுறான் சார்.
அந்த பிறப்பின் நோக்கமே அதுதான்.
வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுறாங்க சார். அதே மனிதனுக்கு கெட்ட நேரம் வரப்போ இவனை தேடி கெட்ட வரல, கெட்டவன் எங்க இருப்பானோ இவன் கெட்டவனை தேடி போறான்.
ம். ம்.
கெட்டவனை தேடி போவான், கெட்டவனை தேடி போய் மாட்டுவான். மாட்டினதுக்கப்புறம் ஐயோ இவனால் அழிஞ்சுன்னுவான். கிடையாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. இதான் உண்மை.
ம்.
அதே மாதிரிங்க சார், இப்போது ரெண்டு பேர் நண்பர்களாக இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் நண்பர்களாக இருக்கும்போது ஏதோ ஒரு பணம் வருது, சண்டை வந்து இவரால் பல லட்சம் இழந்துட்டேன் அப்படின்னா அந்த நட்பை விட்டுறாதீங்க.
ம்.
ஓகே, பணம் போச்சு, திரும்ப சம்பாதிக்கிறதுக்கு வழியை சொல்லுவோம். உன் நட்பு எனக்கு தேவை, நீ பிரியலாம் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னொரு நண்பன் மூலயமா நீ ஏமாறத்துக்கு ரெடியாக ஒரு கர்மா இருக்கும்ல, அது வேலை செய்யாது.
ம். ம். ம்.
இது நான் கர்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சேங்க சார். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களாங்க சார்?
ம். அதான் அக்செப்ட் அஸ் it இஸ்ன்றீங்க.
sir ஆ இப்போ சாய் செந்திலும் கார்த்தி நண்பர்கள். கார்த்தியால சாய் செந்தில் வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாய் இழக்கிறாருன்னா நீங்க கார்த்தி மேல கோவமே படக்கூடாது.
ம்.
சரி கார்த்தி, என் விதி போகணும்னு நினைச்சு விட்டேன் கார்த்தி, வா கார்த்தி, அந்த நட்பு அந்த அன்பும் தொடர்ந்துச்சுன்னா இன்னொருத்தர் உங்களை கோபின்னு ஒருத்தர் வந்து ஏமாத்த வரமாட்டார்.
ம். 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 புரியுது. ம்.
கர்மா இயற்கையை வந்து பார், சரி இவ்வளோ கருணையா இருக்கானே, நம்மளும் உனக்கு கருணையா இருக்கணும்னு சொல்லி இயற்கை உங்களுக்கு வாழ வழிவகை கொடுக்கும்.
ம்.
எதிர்ப்பு குணத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வளர்த்துக்கிறீங்கன்னு இயற்கையை வந்து உங்களை தனிமரமாக ஆக்கிடும் சுத்தமாகவே.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ நான் உன்னை கண்டுபிடிச்சேங்க சார், எதிரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட எதிரியோட குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைங்க. இப்போ சில பேர்லாம் வந்துங்க சார், என் குடும்பத்தை அழிச்சல உன் குடும்பத்தை நான் அழிக்காம விட மாட்டேன்றான்ல, அப்படி இவன் சொல்கிறப்பயே இவனோட இவனோட இருபது சதவீத பலம் வந்து அவன் அவனுக்கு போயிடும்.
ம்.
அவன் பலமாயிடுவான், இவன் பலவீனம் ஆயிடுவான்.
ம். ம்.
இப்படி சொன்னவனுக்கு திடீர்னு ஒரு நாள் எதனா ஒரு பிரச்சனையாகி இப்போ ஐசியூ வாசலில் இருக்கும் போது வரைக்கும் கூட உணர மாட்டான்.
ம்.
ஆனால் இதான் உண்மை.
ம். நிச்சயமா சார், நிச்சயமா. ம்.
இப்போ அப்பா இந்த கர்ம ஆராய்ச்சியில் வந்து நான் இப்போ வந்து ஒருத்தர்களை பார்த்தாங்களே இந்த அப்படியே முதல்ல கோவம் வருங்க சார். ஒரு சில பேர்லாம் பண்ணால் அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கோவிலில் இறை சக்தி உங்களுக்கு வேலை செய்யணும்னா யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போய் சாமி கும்பிட்டாங்க.
ம். ம்.
உங்கள் முன்னாடி ஒன்றை திட்டி, ஹலோ இப்படி பின்னாடி வா, ஹலோ ஏன் எழுதுக்கிறேன், சாமி பார்க்க விட மாட்டேன் அப்படின்லாம் பேசாமல் உங்களால் முடிஞ்ச சாமி கிட்ட போய் பாருங்கள். இல்லை கிட்ட பார்க்குற அளவுக்கு தகுதியை வளர்த்துக்குங்க. இல்லையா தூரமாக இருந்தாலும் பாருங்க, இறை பக்தி எங்கே இருந்தாலும் சக்தி வேலை செய்யும்.
ம். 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 அந்த இடம் தானே சார், ஸ்தலம் தானே.
இவன் கேளுங்க, இவன் ஏன் முன்னாடி இருந்து பார்க்குறான்? ஒன்றும் இல்லை சார், அம்பானி பொண்ணு கல்யாணம் பண்ணதுக்கு பொறாம போகிறான் சார் நம்ம ஊரில்.
<laughs>
சார் ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலரே பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணுறப்போ, இல்லை அம்பானி பையனா தான், அம்பானிக்கு இவனுக்கு நம்ம ஊரில் இருக்குன்னு சம்மந்தம் கிடையாது.
ம்.
இவன் அவனை பார்க்க போகிறதில்ல, அம்பானி இவரை பார்க்க போகிறதில்ல, யாருன்னே தெரியாது. இப்போ நான் சொன்னல, உனக்கு தெரியாதவரை பற்றி, உனக்கு சம்மந்தம் இல்லாதவரை பற்றி, நீங்கள் சம்மந்தப்படாத விஷயத்தை பற்றி விமர்சிக்காதீங்க.
ம். ம். ம்.
உங்களோட எல்லா புண்ணியமும் அம்பானிக்கு போயிருக்கும். நீ எத்தனை வாட்டி அவனை திட்டி பொறாமப்பட்டியோ அது போயிருங்க சார்.
ம்.
இப்போ நான் கர்மா ரிசர்வ் ஒன்று கண்டுபிடிச்சேன் சார், கெட்டவன் செத்தா உடனே பிறந்துடுறான் சார்.
ம்.
நினைக்கிறேன் சார், கெட்டவன் செத்தா உடனே அவனுக்கு இயற்கை வேலை செஞ்சு போ, இந்த இந்த இடத்துல போ, இந்த நீ இந்த இடத்துல பிச்சைக்காரனா போ, இப்படி போ, இங்கே போ, இப்படி தான் பிறக்கணும், நீ இப்படி தான் அனுபவிக்கணும்னு அமைச்சு. ஆனால் நல்லவன் செத்தா இந்த இயற்கை என்ன பண்ணுதுன்னா அவனோட விதி நேரத்தை மாற்றுது.
இந்த வீட்டில் இன்னார் வீட்டில் ஓகே இந்த பிறந்தா நீ நல்லா இருப்ப அப்படின்னு இயற்கையே அவனுக்கு அமைச்சு கொடுக்குது சார். இது சத்தியம்.
உண்மை. அது கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் கொடுத்துரும்.
அதுதான் நல்லவன் லேட்டாக பிறகுனா கெட்டவன் உடனே பிறகுறான்.
ம்.
அப்போது இந்த பொறாமைப்படுறாங்க பாருங்க, இந்த பொறாமை எல்லாம் சார். இப்போ மனிதர்கள் வந்து அதான் நான் இப்போ ஜிபி முத்து வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், அவரை பற்றி பேச என்னன்னு தெரியல. அவரை திட்டி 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 அவர் கர்மம் வாங்கிட்டாங்க.
ம்.
காத்து கருப்பு கலையை திட்டி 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 இன்னைக்கு பெரிய ஆளாக்கிட்டாங்க. திருச்சி சாதனாவை எடுத்த உடனே கேட்கக்கூடாத வார்த்தைலாம் திட்டுவான்.
ம்.
இன்னைக்கு அந்த அம்மா நடிக்க போயிடுச்சு.
ம்.
அந்த அம்மா வந்து ரொம்ப மட்டமாக எழுதியிருந்தாங்க, இவங்களாம் நடிக்கலாமான்னா நீ முதல்ல ம ஃபஸ்ட்டு இந்த மட்டமாக பார்க்கறது குணத்தை மாற்றுங்க.
ம். உண்மை.
இவனுக்கு இது கிடச்சிருச்சா இவனா அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் விட்டிங்கன்னா தான் உங்களோட புண்ணியன்றது கொஞ்சமாக வேலை செய்யும். இல்லைன்னா வேலை செய்யவே செய்யாது சார்.
ம். ம்.
மொத்தமாக ஜாமாய் நின்றோம்.
அதுதான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க சார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
பிறர் தர வாரம். ஆமாம்,
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் சொன்ன இத்தனையுமே அதில் முடிஞ்சு போச்சு. நம்ம பார்த்து பொறாமப்பட்டு பேசி அவங்க ஏதாவது பேசி அது நம்ம இதுதான் வாழ்க்கை.
அட்லியை வந்து அம்பானி வீட்டுக்கு போனதுக்கு திட்டினாங்கல்ல, திட்டுறான் நிறைய பேர் அட்லி சார்.
ம். யார்? ஆமாம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நேற்று நான் வந்து தம்பி அஜித்னு ஒருத்தர் இருக்கார் வேலூரில்.
ம்.
அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணுறா அப்படி. நானும் அந்த தம்பி நிறைய சாமி சுற்றி ஜேஷ்டா தேவி அவர் மூலியமாக தான் சில விஷயங்கள், நெமிலி பாலாம்பிகை போனாலே அந்த தம்பி மூலியமாக தான் சார்.
ம். ம்.
நீங்கள் அவர் என்ன குருன்றார், ஆனால் நான் அவர் குருவாக பார்க்குறேன்.
ம்.
இன்னைக்கு ஃபோன் பண்ணி அண்ணா நீங்கள் தான் குருன்னாரு. உனக்கு நல்ல விஷயத்தை யார் சொல்கிறானோ இந்த உலகத்தில் அவன் தான் குரு.
ம்.
நல்ல பாதை யார் காட்டுறாங்களோ அவன் தான் குரு. நல்ல விஷயத்தை கேட்க வைக்கிறான் அவங்க தான் குரு.
ம்.
எல்லாருமே குருவாக பாருங்க அப்படின்றப்போ அந்த தம்பி நீங்கள் சொன்னது உண்மைண்ணே, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேவையில்லாமல் ஒரு மெக்கானிக் கடைக்காரனை பற்றி தப்பாக சொன்னேன்.
ம்.
நேற்று நைட்டு கரெக்டாக அந்த மெக்கானிக் கடையான போகும்போது என் வண்டி பிரச்சனை நின்றுச்சுன்னா என்ன பிரச்சனைனே தெரிலண்ணே. எந்த மெக்கானிக்காரனை தப்பாக சொன்னனோ அதே மெக்கானிக்காரன் எனக்கு ஹெல் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு காசே வாங்க போன்னு அனுப்புறாருண்ணே.
ம்.
அப்போ பார்த்தீங்களா, நான் சொன்னல இது உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பற்றி தப்பாக பேசாதீங்கன்ட்டு.
ம்.
என்னை பற்றி ஒருத்தர் தப்பாக எழுதிக்கிட்டே இருந்தார். சும்மா murugar அழைக்கிறான்லாம் ஒன்றுமே இல்லைன்ட்டு ஒரு நாள் அவருக்கே ஃபோன் போட்டேன். என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை சொல்லுங்கள். என்ன திட்டினா உங்களுக்கு எதுவும் பணம் வருதுன்னா ஓகே நல்லா இருங்க, எதுக்கு தேவையில்லாமல் கர்மா வாங்கிக்கிறீங்க?
ம்.
நீங்கள் எல்லாரும் பார்த்தது கிடையாது, உங்களுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, நான் நம்பர் வாங்கி பிடிச்சிட்டேன் அப்படிங்கும்போது ஏன் கர்மாவை சேர்த்துக்கிறீங்க?
ம். ம். ம்.
இது உங்கள் குடும்பத்துக்கும் வரும். யாருமே விமர்சிக்கக்கூடாது சார், யாருமே எதிரியாகவே நினைக்கக்கூடாது சார். எல்லாரும் நல்லவரே, எல்லாரும் நண்பரேங்க சார். இன்னும் ஆமாம், உங்களை நீங்கள் எவனை கேவலப்படுத்தினா கூட அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அவனோட புண்ணியம் உங்களுக்கு வந்துடும்.
முருகேசையா சொன்ன மாதிரி. ம். ம்.
திரும்ப நீ எப்படி என்னை கேவலப்படுத்தினான்னு சொன்னப்போ தான் உங்களோட புண்ணியம் வந்து வேலை செய்யாமல் இருக்கும். அக்செப்ட் பண்ணிங்க, அது நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு விதி சூப்பராக வேலை செய்யுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். சார், இந்த சத்தியன் முருக பக்தர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கல்ல, அது என்ன சார் சத்தியன் முருக பக்தர்னா?
நான் வந்து இந்த கர்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சதுங்க சார், சத்தியன் பேர் வச்சவங்க தான் மிக கேவலமாக திட்டுவாங்க எல்லாருக்கிட்டையும்.
ம்.
என்னடா பேரை சத்தியன்னு வச்சிருக்க, வாழ்க்கையில் சத்தியமாக இல்லைன்னு திட்டுவான்.
ம்.
அதில் எனக்கு நடந்த ஒரு விஷயம் இருக்குது. நான் ஏன் murugar மேலே கோச்சிக்கிட்டேன்னாங்க சார், இது நான் சொல்கிற விஷயம், இது நீங்கள் தனியாகவே ஷார்ட்ஸாக போடுங்க, கமெண்ட் எத்தனை முருக பக்தர் பண்ணா பாருங்க.
ம்.
murugar மேலே அதீத பக்தியில் இருக்கான்ல, அவன் வாழ்க்கையெல்லாம் இந்த விஷயத்தை murugar நடத்துவார்.
ம்.
முருக சக்தி நடத்த என்ன தெரியுங்களா, இவன் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பணம் வாங்கியிருப்பாங்க சார், கொடுக்க முடியாமல் இருக்கும்.
ம்.
இல்லை ஏதோ ஒரு வேலையை முடிச்சு தரேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க சார். ஒரு கார்பெண்டர்னா இந்த இந்த இடத்துல நான் இந்த சைட் முடிச்சு தரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு இன்ஜினியர்னா இந்த பில்டிங் கட்டி தரேன்னு சொல்லியிருப்பான்.
பொதுவாகவே முருக பக்தர்கள் எல்லாமே தொழிலாளியாக இருக்கிறது குறைவுங்க சார்.
ம்.
மேக்ஸிமம் முதலாளியாக தான் சார் இருக்காங்க. நான் பார்த்துட்டேங்க சார்.
ம். ம்.
அப்படி தொழிலாளியாக இருக்கவங்க கூட தப்பு கிடையாது, அது ஊழ்வினை.
ம்.
ஒருத்தருக்கு மாசம் வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கணும். என்னோட கர்மா நான் பார்க்க என்ன தெரியுங்களா வந்துச்சு, நான் சாவர வரைக்கும் வாடகை கொடுத்து தான் வாழணும்.
வாடகை கொடுத்தா வாழணும்.
வாடகை கொடுத்து தான் வாழணும்.
ம்.
நான் அதை மீறி நான் வேற எங்க போனேன் போனால் வேற பிரச்சனை ரெடியாக இருக்கு. அப்போ இதையே அக்செப்ட் பண்ணிக்கிறப்போ அது உங்களுக்கு ஆஃப் ஆயிடுது.
ம்.
சொந்த வீடே எனக்கு இருந்தாலும் நான் போய் சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
இது நான் வாங்கிட்டு வந்த வரோம்.
ம்.
ஒரு சில பேருக்கு வந்து தொழிலாளியா இருந்து மாசம் சம்பாரிச்சு தான் சாப்பிடணும்.
ஆமா, ஒரு சிலர் ஊர்லயே இருக்க முடியாது, வெளியூர்ல போய் தான்
வெளியூர்ல போயிருந்தா இது எல்லாமே லாஸ்ட் பர்த்தோட கண்டினியூட்டி.
ஆமா.
ஒரு சில பேர்லாம் வேற வேற சிந்தியே வந்து உழைக்க வேண்டியது கிடையாது.
ம்.
அவனுக்கு எங்க பணம் வருது எப்படி வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி வரும். இப்போ நானும் சகோதரர் அகில் சித்தார்த் பேசும் கூட இந்த விஷயத்தை பத்தி பண்ணோம்.
ம்.
எல்லாமே லாஸ்ட் பர்த். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, கெட்டவன் நடனே பிறந்துருவான், நல்லவனுக்கு நேரமும் இயற்கையை பார்த்து ஓகே இந்த இடத்துல இவன் இவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கான்பா அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். அப்போ எல்லா முருக பக்தருக்கும் நடந்த ஒரு விஷயம் நடந்திருக்கும். இப்போ இன்ஜினியர்னா பில்டிங் கட்டி தர மாட்டான். இப்படி நடக்கும்போது இந்த முருக பக்தருக்கு ஆப்போசிட்டா இருக்கான். அவன் என்ன பண்ணான்னா, ஏன்டா ஏன்டா முருகனை பேர் சொல்லி ஏமாத்துற, முருகா முருகான்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்னு ஒரு கேள்வி வரும்.
ம். ம்.
அப்போ ஒரு கோபம் வரும் பாருங்க. அந்த கோபம் அவன் மேல வராது, murugan மேல போய்.
ம், murugan ஆமா.
எனக்குலாம் அப்படிதான் ஆச்சு. சினிமால ஒரு பிரச்சனைன்றப்போ murugar கோயில்ல இருக்கங்கன்னு நேவத்தா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
சொல்லி murugar எப்ப பார்த்தாலும் murugar கோயில்ல இருக்கன்றன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து அவன் திட்டினவன் மேல கோவம் வரல, ஸ்ட்ரைட் கோவம் murugar மேல போகுது. உன்னை பார்க்க வந்து இப்படி அவன் திட்டுறானே நியாயமா சொல்லி, ஏன் அப்ப என்னை வர வச்ச, நான் உன்னை பார்த்தே ஆகணும்னு வரேன், ஆனா உன்னை பார்க்கறப்ப தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு தான் மொ- போனேனே நான்.
ம். ம். ம்.
அப்போ இந்த சத்தியன்றவர் வந்து எனக்கு வந்து என் பேட்டியை பார்த்துட்டு ஒருத்தர் ரொம்ப நேரம் அடிக்கிறாரு. ஒரு சில பேர் நம்பர் மட்டும் நான் சேவ் பண்ணி வைப்பேங்க சார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க சார். இ- இவன் இவர் மூலியமா ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, இல்லை ஏதோ நம்ம ஆராய்ச்சிக்கு தேவைப்படுன்றப்போ இவர் வந்து எடுத்தோன்னே சொல்றாரு, என் ராசி கும்பம் புரட்டாதி, மனுஷன் எக்கச்சக்க பிரச்சனையில இருக்காரு, ஆனா ஆன்மா நல்ல ஆன்மா, எவன் சோத்துலையும் மண்ணள்ளி பொண்ணு வரும்ல, யாரை குடியும் கெடுக்குன்னு வரும்ல, தொழில் மனுஷன் தொழில் போட்டின்னா பொய் சொல்லி வியா- வியாபாரம்னாலே பொய் சொல்லி தான் பண்ணி ஆகணும்.
ம்.
ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டு கதறார். இப்போ நான் ஒரு சில விஷயங்களை அவருக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் வந்து நான் சொல்லுவேன், ஃபோன் பண்ணார், இது பயப்படாதீங்க, கும்பம் புரட்டாதீங்க, நானும் கும்பம் புரட்டாதீங்க, இப்படிலாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், இதை இதை பண்ணுங்க, என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேங்க. ஆனால் முருகரை பிடிச்சிட்டார்.
ம்.
அப்போ அவருக்கு திருத்தணி murugar தான் என் மைண்டில் வந்து நின்னா திருத்தணி போங்கன்னு அவரு சொல்றாரு, திருத்தணி போய் தாங்க என் வாழ்க்கையை மாறிச்சு, இவ்வளோ நாள் விட்டுட்டாங்கன்னு. இப்போ திரும்ப திருத்தணி murugar கெட்டியாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ அவர் ஏதோ ஒரு சம்மந்தமாக கோர்ட்டுக்கு போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் அவர் மேலே இந்த ம- பார்வையை நான் வேற.
ம்.
மனிதன் வியாபாரி ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து எப்பயுமே வந்து பிஸ்னஸ் மேனு அதிகாரிகள் வந்து எல்லார்ட்டையும் நியூட்ரலாக பேசுவாங்க. அந்த மாதிரி இவரும் நம்ம கிட்ட பேசுறான்றப்போ ஆஹ், ஏதோ ஒரு விஷயம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேங்க சார், இந்த முருக பக்தர்களுக்கு பிரச்சனை என்னைக்கு வரும்னா செவ்வாய்க்கிழமை தான் வரும்.
ம்.
செவ்வாய்க்கிழமை தான் இவன் கோயிலுக்கு போகலாம், நீ கோயிலுக்கே போக விடாம செவ்வாய்க்கிழமை தான் இவன் மேலே போய் யாரோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுப்பான், செவ்வாய்க்கிழமை தான் இவன் கோர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், செவ்வாய்க்கிழமை தான் அவன் வீட்டில் யாருன்னா ஒரு பிரச்சனை வரும், செவ்வாய்க்கிழமை தான் ஒரு விபத்து நடக்குன்றப்போ அவனுக்கு கோவம் வந்து முருகனை கும்பிட்டதுனால இவ்வளோ பிரச்சனையா நினச்சிப்பான்.
ம்.
கிடையாது, murugar செவ்வாய்க்கிழமை உன்னை விதியை மாத்துறாரு.
ம்.
விபத்தாகி தலையே போகிற விபத்தை உனக்கு சின்னதாக கால் ரத்தத்தோட போ முடிக்கிறாரு.
ம். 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 ம்.
பெருசாக வர வேண்டிய பிரச்சனை உன் கர்மா இப்படி மாத்துறாரு. கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் செவ்வாயா?
நிச்சயமா.
சரிங்களாங்க சார்?
நிச்சயமா.
ரவுடியும் போலீஸும் செவ்வாய் தானே?
ஆமா.
ரவுடி கையில் இருக்கிற ஆயுதமும் செவ்வாய் தான், போலீஸ் கையில் இருக்கிற ஆயுதமும் செவ்வாய் தான்.
ம். செவ்வாய் தான். அவங்க ம்.
எங்கே இருக்கும், எதை பொறுத்து இருக்குதான்.
ம்.
அப்போது இவர் எனக்கு ஃபோன் பண்ண அடிச்சிட்டாரு, நான் எடுக்கல. ஐயா உங்ககிட்ட ரெண்டு செகண்ட் பேசுன்றாரு, சீக்கிரம் சொல்லுங்க. நான் வந்து அப்போ தான் அந்த முருக பக்தர் நம்பர் போட்டேன்.
ம்.
அது ஒரு பக்கம் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இல்லைங்க எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு, என்ன பிரச்சனைன்னா இவர் சொல்கிறாரு, நான் வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனைக்காக வந்தேன், கோர்ட்டில் இருக்கேங்க. அப்போ என் பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு ஏழு வயசு இருங்க, நான் அவருக்கு ஒரு சில பணம் தரணுங்க. அப்போ வந்து அவர் என்னை ரொம்ப ஃபேமிலியை டேமேஜ் பண்ணி திட்டுறாருங்க. திட்டும் போது முருகா அப்படின்னு நான் சொன்னேங்க. என்னையா மயிறு murugar போயா அப்படின்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருந்தவர் என்ன திட்டினா கூட போறாங்க, மயிறு முருகர்னு சொல்லி திட்டாருன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
எனக்கு அதை கேட்டு மை அப்பா எனக்கு என் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் ஞாபகம் வருது.
ம். இப்பயும் கண்ணு கணக்கு கலங்குது.
அவரு இல்லை சார், அவருக்கு அவர் மனசு அந்த முருகனை திட்டிட்டான்னு இருக்காங்க, அவர் அழுகுறாரு சார், குழந்தை மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
என் வாழ்க்கையில் நடந்து வந்து ஞாபகத்துக்கு வருது.
ம்.
என்னன்னா சே இப்படின்னா நான் சொல்ல, ஐயோ ஏங்க அழாதீங்க விடுங்க, அவர் உங்களுக்கு கர்மா வாங்கிட்டாருங்க, murugar இதனால ஒன்றும் ஆக போகிறதுங்க, அந்த பெரியவர் வந்து அந்த கர்மா வாங்கிட்டாரு, நீங்கள் பார்க்க தான் போறீங்க யார் யாருக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்களை இன்டென்ஷன் வந்து தப்பு கிடையாது இல்லை, நிற்கவே இல்லை, அழுதுட்டே இருக்காருங்க சார்.
ம். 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 ம்.
ஒரு கலைஞர் என்ன கலங்க வச்சுட்டாரு.
ம்.
அப்போ இதை யோசிக்கிறீங்க, எல்லா வாழ்க்கையும் இப்படி நடக்குது போல இருக்கு, இதை நம்ம பதிவு பண்ணணும்னு சொல்லி இந்த விஷயத்த பதிவு பண்ணேன்.
ம்.
நான் என்ன வந்து என்ன நீங்கள் என்ன திட்டினாலும் நான் தாங்கிப்பேங்க சார்.
ம்.
என் சர்க்கிளே இப்போ வந்து நான் வீட்டில் கூட வந்து என்னென்னா, நீங்கள் சொந்தக்காரனாக இருக்கட்டும், தெரிஞ்சவனாக இருக்கட்டும், நண்பன், பிஸ்னஸ் மேன், பார்ட்னர் யாராக இருந்தாலும் சரி, என்னை பற்றி பேச உங்களுக்கு உரிமை இருக்குது.
ம்.
முருகனை பற்றி பேசின மட்டும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன்.
ம்.
இறங்கி எவ்வளோக்கு எவ்வளோ சண்டை போட முடியுமோ போடுவேன்.
ம்.
இப்போ murugar பற்றி பேச ஆரம்பிச்ச ரொம்ப குறைவாயிடுச்சு, அது மாதிரி யாரும் பேசுறது இல்லை. முன்னாடி நான் சொல்கிறது, ஒரு இடத்துக்கு நான் போகும்போது கூட murugar கோயிலுக்கு போயிட்டு தாங்க வருவேன்னா, ஏங்க எப்போ பார்த்தாலும் ஏங்க முருகன் முருகன்னா அவனோட வியாபாரமே பண்ண மாட்டேன் சார்.
ம்.
யோ murugan தான் எனக்கு ஃபர்ஸ்ட்டு, அப்படி தேவையில்லை விட்டு நீ வேற யாருக்குன்னா படத்தை விற்றுக்கன்ற.
ம்.
அந்த மாதிரி ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஃபோன் பண்ணாரு, கோவிலில் இருக்காங்க, murugar கோயிலில் இருக்காங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் murugar கோயிலில் இருக்க இருக்கன்றீங்க, வியாபார தொழிலை பாருங்க, செய்யும் தொழிலே தெய்வன்னார். நான் அதோட வெளில வந்தோடனே கோயிலில் போயிட்டு வந்தேன். ஐயா உங்கள் தொழிலே வேணாம், murugan தான் எனக்கு முக்கியம்.
ம். ம்.
நீங்கள் எப்போ என் முருகனை பற்றி இப்படி சொன்னீங்களா, இந்த படத்தில் எனக்கு லட்ச ரூபா கோடி ரூபா கூட லாபம் வரட்டும் வேணாங்கன்னு விட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா படம் கடைசியில் படம் ஓடலை, அது வேற விஷயம்.
ம்.
பட் அது வந்து அது முருக பக்தர்களுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு உணர்வு. ஆனால் அவனுக்கு தான் அப்படி ஒரு சோதனை வரும். அவனுக்கு முன்னாடி தான் முருகரை கேவலமாக ஒருத்தன் பேசுவான்.
ம். நிச்சயமா. நீங்க சொன்னீங்களா சார், அந்த ஆத்மா ஆத்மார்த்தமா செய்யறதுன்றீங்களா?
ஒரு
இது இப்ப நீங்க சொன்னது ஆத்மார்த்தமா பண்றது. மனசளவுல நினைச்சீங்கன்னா மாறும் சார்.
சார் எத்தனை எத்தனை பெண்கள் மனைவிகள் வந்து சார் புருஷங்காரன் திட்டுவான் தெரியுங்களா? எப்போ பார்த்தாலும் முருகன் முருகன்ற அப்படின்னா அவங்க அவங்க ஆன்மா வந்து அழுவும் சார். அதோட விதை வந்து அவங்க புருஷனுக்கு பெருசாக போகும் சார்.
ம்.
அது மாதிரி யாரும் திட்டாதீங்க.
ம்.
இந்த பேட்டியில் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்காரம்மா முருக முருக பக்தர்களாக இருந்தாங்கன்னா திட்டாதீங்க.
ஒன்று அவங்க பக்திக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இல்லையா நல்லபடியாக கும்பிடுன்னு சொன்னீங்கன்னா அவங்க கும்புற புண்ணியம் இருக்குல்ல சார், அவங்களுக்கு கிடைக்குது இல்லை, அவங்களுக்கு கிடைக்கிறதோட இருபது மடங்கு புருஷனுக்கு வரும்.
நிச்சயமா
புருஷன் செய்கிற தொழிலில் சக்ஸஸ் ஆவாங்க, புருஷன் வேலை செய்கிற கம்பெனியில் நல்ல பேர் கிடைக்கும், யார்கிட்டையும் திட்டு வாங்காமல் இருப்பாங்க. அதனால இது மட்டும் பண்ணாதீங்க. ரொம்ப முருகா முருகான்னு போய் சாமி கும்பிட்டு பைத்தியமாக போகிற ஒரு ஒரு வீட்டுக்காரெல்லாம் தெரிஞ்சுட்டார் அவன் மனைவியை, எப்போ பார்த்தாலும் கோயிலே இருக்கா அப்படின்னு சொல்லி அம்மா அவ்வோன்னு அழுகுறாங்க. நான் சொன்னேன் அழாதீங்கம்மா, நீங்கள் இது எல்லாமே அதான் நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா குடும்பத்தில் தான் காட்டும்.
நிச்சயமா. இதில் ரெண்டு சம்பவம் எனக்கு உணர்த்தின சம்பவம் சார். திருச்சியிலேருந்து ஒரு அம்மா கூப்பிட்றாங்க. அவங்க தீவிரமான கணக்கம்பட்டியோட டிவோட்டி. இப்போ நம்ம உறவு வச்சு அழைக்கிறது, அவங்க ஹஸ்பண்ட் பேசிட்டு இருந்தால் கூட திடீர்னு ஒரு ஏழு மணிக்கு ஒரு தாட் வருதுன்னு வச்சுங்க, நான் அப்பாவை பார்க்க போகிறேங்க, போயிட்டு வாமா, நீ போயிட்டு வா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இருந்தவங்க அவங்க பொண்ணோட ஜாதகத்தில் நான் வாங்கி பார்த்தேன், டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இல்லை சார்.
ஆ பார்த்தீங்களா,
டாக்டர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. இந்த அம்மா கொண்டு போய் ஜாதகத்தை வச்சு வராங்க. நீங்கள் கவர்மெண்ட் கவர்மெண்ட் காலேஜில் டாக்டராக இருக்காங்க.
அதான் நம்பிக்கை சார். நான் சொன்னேன் நீங்கள் கணக்குப்பட்டி கணக்குப்பட்டியாவே திட்டுறான் ஒரு சில பேர். இது கூட பரவாயில்லைங்க சார். நான் வந்து இப்போ இந்த காணொலியில் பதிவு பண்ணுறேன். சமீபமாக நிறைய சாய்பாபா ப பற்றி விமர்சிச்சிருந்தாங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த மாதிரி எந்த தெய்வத்தையும் விமர்சிக்காதீங்க. சாய்பாபாவாக இருந்தாலும் சரி, கணக்குப்பட்டி சித்தராக இருந்தாலும் சரி, அது யாராவது ரோட்டில் இருக்கிற சித்தராக இருந்தாலும் சரி, தொப்பியாமா இருந்தாலும் சரி, யாரையுமே விமர்சிக்காதீங்க
சாய்பாபா பற்றி நிறைய விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க சார் சில பேர்லாம்.
சார். அதுதான் சொல்கிறேன், எனக்கு சாய்பாபான்னு கிடையாதுங்க சார்.
ம் ம்
சார் இங்கேருந்து ஷீரடிக்கு லட்சக்கணக்கான பேர் போகிறான் சார் தமிழ்நாட்டில் இருந்து.
ஆமாம் ஆமாம்.
அவன்லாம் பைத்தியமா சார், முட்டாளா? எப்படி சார் ஒரு மனிதன் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போகிறான் சார்? சாய்பாபா கோயிலுக்கு ஒருத்தர் வந்து சோத்துக்கே வழி இல்லாத ஒரு ஆள் ஒரு கோயிலுக்கு போகிறவர் இன்னைக்கு சாய்பாபா கோயிலுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போ, இதுக்கு நான் சாய்பாபா உயர்த்தின்னு சொல்ல, நீ எந்த தெய்வத்தையுமே தாழ்த்தி பேசாதீங்க.
ம் ம்
இப்போ லட்சக்கணக்கான பேர் போகிறான் சார், சும்மா சக்தி இல்லாமல் சார் போகிறான் அவ்வளோ பேர்
நாமக்கல் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் ஒரு கம்பெனி சார், என்டிசின்னு ஒரு கம்பெனி, வேர்ல்ட்லே எயித்து பிளேஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனில். அவர் இன்னைக்கு தென் சீரடி சாய்பாபா கோயில் திருச்சியில் கட்டியிருக்காங்க அவங்க குரூப் சேர்ந்து.
சார். ஆ அதுதான் நீங்கள் வந்து அந்த மாதிரி தெய்வத்தை விமர்சிக்கும் போது என்ன ஆகுனா சார், அத்தனை பேர் மக்கள் மனம் புண்படுது இல்லை.
ம்
இன்னைக்கு கலியுகன்றது வந்து சோசியல் மீடியா தான் சார் ஒரு பார்ட்டு.
ம்
சோசியல் மீடியா வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது சார்.
ம்
அப்போது ஒரு பதிவை வந்து சாய்பாபா திட்டி போட்டிங்கன்னா அதை சாய்பாபாவோட ரொம்ப டிவோட்டியாக இருக்கிறவங்க பார்த்து மனசு புண்பட்டுச்சுன்னு வச்சிங்கன்னா அந்த கர்ம வேலை செய்யும் ஒன்று.
ம்
இன்னொன்று ஒரு ஒரு ச ஒரு இத்தனை லட்சம் பேர் வழங்குற ஒரு சக்தி, ஒரு சாய்பாவே விட்டுருங்க, ஒரு சக்தியை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா உங்கள் விதி என்ன பண்ண தெரியுங்களா?
ம்
உனக்கு நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் ஓகே, கெட்ட நேரமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா எந்த சக்தியை திட்டினோ அந்த சக்தி உள்ள பேர் தான் உனக்கு வாழ்க்கையில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவான்.
ம் ம் ம்
அவன் கையில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தர் நடந்துச்சு, நான் கண் கூடவே நடந்துச்சு. எல்லாரையுமே விமர்சிப்பாருங்க சார் சோசியல் மீடியாவில், கணக்கே கிடையாது சார். நல்லா கேட்டுங்க சார், கணக்கே கிடையாது சார். எக்கச்சக்கமானாலும் விமர்சிப்பாருங்க சார்.
ம்
நான் இதுக்காக அவங்க குடும்பத்தை இழிவுபடுத்தவே இல்லை சொல்ல, ஆனால் விதி கர்மா எங்கே வேலை செய்யணும் மனிதனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உஷாராயிடுவான், அவன் பொழைச்சுப்பான் சார்.
ம் ம்
அவர் கணக்கே நம்ம எல்லாரும் விமர்சிட்டே இருந்தாங்க சார். அவரோட பெண் குழந்தை வந்து மோசம் வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு ஒரு மரணத்தில் ஆயிடுச்சுங்க சார்.
முருகா. ம்
இத்தனைக்கும் இதெல்லாம் நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணேன், ஓ இது இப்படி இருக்கு, இதனால இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. அதோட ஒரு சோசியல் மீடியா பக்கமே ஆளை காணோம்.
ம் ம்.
இதனால அது நடந்துச்சு அதனால என்ன நினச்சா நம்ம விமர்சிக்க யாரையுமே விமர்சிக்காதீங்க. கலாய்க்கிறது வேற, ஜாலியாக கிண்டல் பண்ணிட்டு விமர்சிக்காதீங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. இவர் நல்லவர் கெட்டவருன்னு சொல்லாதீங்க. ஜெர்மன்லேருந்து ஒரு அம்மா வடபழனி முருகரை பார்க்க டிக்கெட் போட்டு வராங்க சார். ஜெர்மன் எவ்வளோ தூரம் இருக்குது சார்?
ம்.
அந்த அம்மா என்ன பைத்தியமாங்க சார்?
ம்.
ஒரு சக்தி இல்லாமையா சார் murugar ஜெர்மன்லேருந்து அந்த அம்மா இழுத்துட்டு வருவார்? murugar அழைக்கிற நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அம்மா, நான் murugar அழைக்கிற நிகழ்ச்சிக்கு வந்து பார்க்கணும் வந்து வடபழனி முருகரை பார்த்துறதுக்கு பார்க்கலான்னு வந்தாங்கன்னு சொல்லி என்னை சீக்கிரம் விடுங்க, நான் முருகரை பார்க்க போறேன்னு கிளம்பி போகிறாங்க சார். இதுதான் பக்தி சார்.
ஜெர்மன்லேருந்து வந்த அம்மா நம்ம சேனலில் பார்த்து வந்தவங்க.
ம் ம் ஆ
அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. அவங்க இப்போ பொண்ணு பை பையனுக்காக வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க vadapalani murugan கோயிலுக்கு எதுக்கு போக சொன்னீங்க.
வந்தாங்க சார். ஆஸ்திரேலியா லண்டன்லேருந்து திருச்செந்தூருக்கு வராங்க சார்.
ம்.
இப்போ வந்து எல்லாருமே முருகரை தேடி சும்மாவா சார் வராங்க? ஸோ எல்லா சக்தியுமே இருக்குங்க சார்.
நிச்சயமா.
ஜீசஸ்ன்ற ஒரு சக்தியும் இருக்குது, அல்லான்ற ஒரு சக்தியும் இருக்குது, murugar சக்தியும் இருக்குது, எல்லா சக்தியுமே இருக்குங்க சார். மக்கள் கூட்டம் கூட்டமாக ஒருத்தர் பின்னாடி போறான்னா முட்டாள்னு நினச்சிக்காதீங்க எல்லாரையுமே.
ம். ம்.
அவனுக்கு ஒரு அவனுக்கு சார் ஒருத்தர் ஒரு மனிதன் வந்து இப்போ நான் ஒரு பத்து பேருக்கு கெட்டவனா தெரியலாங்க சார், நூறு பேருக்கு நல்லவனா தெரியும் சார். அவன் அந்த நூறு பேருக்கு நம்ம நல்லது சொன்னால் போதும், பத்து பேருக்கு கெட்டவனா விட்டுருங்க.
போதும் போதும் போதும்.
ஸோ அந்த கான்செப்ட் தான். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்கிறேங்க சார். முருக பக்தியில் இப்போ சொன்ன அவரை திட்டினார் அப்படின்னு சொல்லி முருக பக்தியில் இன்னொரு ஒரு இது வந்து இது எல்லாரும் ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
முருகரை கும்பிடுவான், murugar பேரில் நல்லா இருப்பான், முருகருக்கு வாழ்க்கை கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும்போது murugar சம்மந்தமாக எதுவும் பண்ண சொல்லி murugar சம்மந்தம் ஒரு டாலர் வாங்குவான், இல்லை ஒரு murugar சம்மந்தம் ஒரு வேல் வாங்குவான். அதை வாங்கின நேரம் அவனுக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு சோதனை ஒன்று வரும். ஏன்னா அவன் பக்தி எவ்வளோ உண்மையாக இருக்குன்னு சொல்லி murugar பார்ப்பார்.
ம்.
ஓகேங்களா? அப்போ வந்து அதாவது என்ன தெரியுமா murugar பண்ணுவார், அந்த எந்த தங்க நகையை வாங்கினானோ அதே தங்க நகை விற்று அவனுக்கு திரும்ப ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க சார்.
ம். ம். ம்.
இது வந்து எல்லாரும் நினச்சிக்க நம்ம சோதனை நினச்சிக்கிறாரு, murugar பார்க்குறாரு, நீ எந்த அளவுக்கு என் கூட இருக்க, இந்த அளவுக்கு நீ என்ன, நீ murugar சோதிக்கிறதே வந்து எந்த அளவுக்கு நீ நம்பிக்கையோட கடைசி வரைக்கும் இருக்கேன்னா.
ம்.
அப்போ வைக்கும் போது ஒரு கோபம் வரும் பாருங்க, murugar மேலே வரும். மூணு நகையை கொண்டு அந்த மாதிரி நான் வந்து murugar சம்மந்தமாக ஒரு டாலர் வாங்கி அதை போய் வந்து நான் விற்கணுன்றப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. அப்போது முன்னாடி அப்போல்லாம் வந்து முருகர்கிட்ட வந்து திட்டுவேன், சண்டை போடுவேன், எதுக்கு அப்போ இதை வாங்கின முருகா, எதுக்கு என்ன பண்ணுறா, இப்போ அதை விட பெரிய அற்புதமாக கொடுக்கல.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரொம்ப மனம் தளர்த்துறாதீங்க.
ம்.
அது murugar உங்களுக்கு வைக்கிற டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டில் மட்டும் பாஸ் பண்ணிடுங்க.
நிச்சயமா நிச்சயமா.
எது போனாலும் போட்ட முருகா, தங்கமாவது நீ எரு முருகா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நீங்கள் என்ன இழந்தீங்களோ அது இன்னும் ரெண்டு மடங்காக திரும்ப வரும்.
பெரும்பேடு murugan கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அதை பற்றி நம்ம ச நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
அதில் பெரும்பேடை பற்றி முதல்ல சொல்கிறது உங்கள் சேனலில் தான் நினைக்கிறேன். ஏன்னா